ஹெல்த்தியான ராகி முருங்கைக்கீரை அடை தான். பிரேக்ஃபாஸ்ட்க்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காகவும் ட்ரை பண்ணலாம்.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன், கேழ்வரகு மாவு. இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா சிகப்பு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் வேண்டாம்னா. இங்கே ஒரு கப்பு நிறையா முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இங்கே ஒரு பவுல் ஃபுல்லாக நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் கேழ்வரகு அடை. உப்பு 1 டீஸ்பூன். இப்போ தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிங்க தண்ணி. மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிங்க. இப்போ வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இலையில தட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி வாழை இலையில எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணிக்கிங்க. இலை இல்லைன்னா பிளேட்டில் கூட எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தட்டிக்கலாம். இங்கே ஒரு பேனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேழ்வரகு அடையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் 1 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க 1 டீஸ்பூனு.
நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நீங்களும் இந்த ராகி முருங்கைக்கீரை அடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.